வணக்கம் மேசராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம மேசராசியை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, முதுகில் குத்த காத்திருக்கும் ஒரு உறவு. அது யார், என்ன, எப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது மேச ராசிக்காரங்க அப்படின்னாலே உன்னை பற்றி உலகமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு சொல்கிறேன். நீ செய்யறத நேராக தான் செய்வ, கோணலாக பேசுறதுக்கு நீ என்றைக்குமே ஒத்துக்கவே மாட்ட. ஆனால் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே நேராக இருக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் இப்போது உன் ஜாதகத்துலையும் உன் நாளந்த வாழ்க்கையிலையும் பெரிய பாடம் மாதிரி நிற்கிது. மூஞ்சியில் சிரித்து பேசுறது, ஆனால் பின்னால் ரகசியமாக உன்னை பற்றி தான் கத்திட்டு இருக்கிறது. இப்படி இரண்டு முகம் கொண்ட ஒருத்தர் உன்னை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. நீ நம்புறதுக்கு அருமையானவர். நீ பிரச்சனை வந்தால் ஓடி வருவாங்க போல தோன்றுவாங்க. ஆனால் அந்த அதிக பாசம்தான் சந்தேகப்பட வேண்டிய இடம்னு சொல்லலாம். உன்னோட தன்னம்பிக்கைக்கு வெறுப்பு கொண்டு நீ எங்கே போனாலும் முன்னாடி நிற்கிறேன்னு மனசில் தாங்கிக்க முடியாமல் அப்படின்னு பொறாமப்படுறவர். அது நண்பனாக இருக்கலாம், வேலைக்காரனாக இருக்கலாம், குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கலாம். ஜோதிடத்தில் மேச ராசிக்காரங்க அடிக்கடி சந்திக்கிற பிரச்சனையான நம்பிக்கையானவனால தான் நசுக்குன்னு ஒரு சூழ்நிலை இப்போ நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. இவங்களோட வாழ்க்கையில் நேரடியாக ஏதோ தீங்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் உன்னை காயப்படுத்துகிற வழி என்ன தெரியுமா? கவலைப்பட வைக்கிறாங்க, நம்பிக்கையை சிதைக்கிறாங்க, உன் நல்ல விஷயத்த மெல்ல மெல்ல குறைக்கிறாங்க. நீ நினைக்கிற அவங்க என்னை பார்த்து இப்படி செய்ய மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் உண்மையை சொன்னால் மேச ராசிக்காரங்க அதிகமாக நம்புறவங்களால தான் பின்னால் குத்தல் நடக்கும்னு சொல்கிற காரணம் என்ன தெரியுமா? உன்னோட மனசு தான். நீ நம்பிட்டா முழுசா நம்பிடுற, அதுக்குள்ளதான் ஆபத்தே. இந்த நபரோட அடையாளம் என்னன்னு சொல்கிறேன், கவனமாக கேளு. உங்க முன்னாடி உங்களை புகழ்பவராக இருப்பாங்க. ஆனால் பக்கம் போனாலே உங்க விஷயத்துல 4 பேர்கிட்ட வேற மாதிரி சொல்லுவாங்க. உங்க முன்ன நல்ல உங்களோட முடிவுக்கு ஒத்துக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் உண்மையில உங்க வளர்ச்சி பிடிக்காதவங்களா இருப்பாங்க. திடீர் திடீர்னு நட்பை வந்து அதிகப்படுத்துவாங்க. உங்ககிட்ட உங்க ரகசியங்களை கேட்டு எடுத்துக்கிறாங்க. அதாவது உங்கள்கிட்ட பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து நீங்க என்ன பேச வரீங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களோட ரகசியங்கள் எல்லாத்தையுமே அவங்க வாங்கிக்கிறாங்க. இவங்க வந்து உங்களுக்கு நெருக்கமானவர். நீங்க வந்து உங்க மனசுல இவரால தான் நமக்கு கெடுதல் வராது என்று நினைக்கிற ஒருத்தர். மேச ராசிக்காரங்க ரொம்ப குறும்பா இருந்தாலுமே மனசு ரொம்ப நேரம். அதுக்காக தான் இந்த மாதிரி உறவுகள் வாழ்க்கையில கட்டத்துல காயப்படுத்தும். ஆனா உங்களுக்கு ஒரு பெரிய ஆதிக்கமே உண்டு. உங்க அறிவு மட்டும் ஒன்ஸ் அலர்ட் ஆயிருச்சு அப்படின்னா யாராலையுமே உங்களை ஏமாத்தவே முடியாது. இப்ப எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவங்க வந்து உங்க முன்னாடி பேசுறதை விட பின்னால வேற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. உங்க முன்னாடி பாசம் காட்டிட்டு பின்னால உங்க வளர்ச்சிக்கு தடைகளா வர்றாங்க. உங்க முடிவுகளை சந்தேகப்படுறாங்க. அதாவது உங்க முடிவுகளில் எப்பொழுதுமே சந்தேகப்படுற மாதிரி உங்களை வந்து குழப்பப்படுத்துவாங்க. புதிய வாய்ப்புகள் வரும்போது டிஸ்கரேஜ்டு தராங்கன்னு கூட சொல்லலாம். இந்த எல்லாவற்றையுமே பொதுவாக கவனிச்சு பேசும்போது நீயே கண்டுபிடிச்சிருவ. ஆனால் நல்ல செய்தி ஒன்று இருக்கு. மேசராசிக்காரங்கன்னு பார்த்தாலே எதிர்காலம் சுற்றி வருது. நீ யாரை பிரிக்க வேண்டுமோ, யாரை விளக்க வேண்டுமோ அந்த கிளாரிட்டி உனக்கு வெரி சூன்ல வரும். அந்த கிளாரிட்டி தான் உன்னை காப்பாற்றும். உன்னோட ராசிக்கு இப்போ ஜோதிடத்தில் பெரிய மாற்றமே நடக்குது. இது உன்னோட உண்மையான நபர்கள் யாருன்னு காட்டும் காலமும் வந்துருச்சு. கெட்ட உறவு, பின்னால் குத்த வந்த உறவு, போலியான பாசம் எல்லாமே தானாகவே விலகும் காலமும் வந்துருச்சு. யார் முதுகில் குத்த காத்திருக்காங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க? அவர் வெளிப்படையாக உங்களை விட்டு போக மாட்டாங்க. அவரே மெதுவாக வெளிப்பட்டு விடுவார். நீங்கள் ஒரு சைன் மட்டும் கவனிக்கணும். உங்கள் வெற்றிக்கு அவர் வந்து பொறாமப்படுவார். அதாவது நீங்கள் ஏதாவது வெற்றி, இது வந்து எனக்கு வந்து சூப்பராக முடிஞ்சிருக்குப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் முன்னாடி சிரிச்சுட்டே ஏன் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க ஃபேஸ் அப்படின்னு நீ சொன்ன உடனே அவங்க ஃபேஸ் மாறுறத நீ ஏன் உன் கண் கூற பார்ப்ப. மேச ராசிக்காரங்கனாக இருந்தாலுமே உன் மனசு ரொம்ப சாஃப்ட்டு, நீ கொஞ்சம் கோவம் அதிகம். அதுக்காக எல்லாரும் ஐயோ இவர் எப்பயுமே கோவப்படுவாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் உண்மையாக கோவப்படுறதுக்கு காரணத்தை தான் உங்கள் மனசு எவ்வளவு எளிமையாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. உன்னை போல் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறவங்க தான் அதிகமாக காயமே அடைவாங்க. ஏன்னா உலகம் வந்து ரெண்டு முகத்தோட நடக்குது. இது சூப்பராக நம்புற ஒருத்தர், நீ சொன்ன உடனே ஓடி வர மாதிரி காட்டுற ஒருத்தர், இவர் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய குழப்பத்துக்கு காரணம். நீ மெதுவாக உயர ஆரம்பிச்சிட்ட, அவருக்கு உங்கள் வளர்ச்சி சேர மாட்டேங்குது. நீ போகிற ஹைட்டுக்கு இவரால் வர முடியாததுனால தான் அந்த பொறாமையே இவரை உன் பின்னால் பேச வைக்குது. பொறாமை வந்தால் என்ன நடக்கும்னு தெரியுமா? பாசம் போல நடித்து உள்ளுக்குள்ள குத்துற திட்டத்தை ஆரம்பிப்பாங்க. இது புது விஷயமா ஏதாவது சேஷ்டா சொல்லுவாங்க. உனக்கு ஆத்தளவு தர்ற மாதிரி நடிக்குவாங்க. ஆனால் வெளியே போனதும் இவன் இந்த வேலை பண்ண முடியுமா, இவனால் எங்கிருந்து இந்த அட்வைஸு, இவன் கூட கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு ரெண்டு வார்த்தை போட்டு உன்னை டவுட்டு பட வச்சிருவாங்க. இந்த மாதிரி உறவுகளால் தான் நீ வந்து அதிகமாக காயம் அடைஞ்சிட்டே போயிட்டுருக்க. ஏன்னா மேச ராசிக்காரங்க கூலிங் பீரியட்னு கூடவே கிடையாது. நீ நம்பிட்டா முழுசாக நம்பிடுவ, நீ நேசிச்சா முழு மனசோட நேசிக்கிற. இதுதான் உனக்கு பிளஸ்ஸிங் கூட ப்ளஸ் கர்ஸும் கூடன்னு சொல்லலாம். அதாவது இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்படின்னு அவங்க குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க பொதுவாகவே வாயை கட்டிக்க முடியாதவர்கள்னு சொல்லலாம். அவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை பற்றி அன்னெசரி கர்டசி எல்லாமே வந்து இருக்கும். இவங்க அவரோட நிலை சரியா இல்லை, ஆனால் உன் நிலை மேம்படுத்துறதுக்கு அவருக்கு உடம்பு ஏற்றுற மாதிரி இருக்கும். கூலிங்காக பேசுகிற மாதிரி தோணும், ஆனால் மனசில் வேற படம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது மற்ற நபருக்கு உங்கள் ராசிக்காரங்க ரொம்ப ருசி. நீ சொன்னால் அவர்கள் ஸ்டோர் பண்ணுவாங்க. பிறகு சரியான நேரம் பார்த்து அது கொண்டு மேனிப்புலேஷன் செய்வாங்க. இவர் நல்லவராக தெரியாது. பெரிய க்ளூ ஒன்று சொல்கிறேன். உங்கள் முன்ன உங்களை காமெடி ஆக்குறவங்க, ஆனால் நகைச்சுவை தான்னு ஜஸ்டிஃபை பண்ணுறவங்க இவங்க தான் அந்த ஃபஸ்ட்டு சஸ்பெக்ட். மேச ராசிக்காரங்க பிளேஃபுல்லாக இருப்பாங்க, ஸ்மால் டீசிங்கை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கக்கூடாது. அதாவது அவர் எப்படி வெளிப்படுவார் தெரியுமா? அவர் ஃபஸ்ட்டு ஓடி கங்க்ராச்சுலேட் பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் முகத்தில் சின்ன சின்ன ஸ்மைல் வந்து நடிக்க பின்தள்ளுற சொற்கள் வரலாம். அதாவது நீங்கள் என்ன தான் ஃபஸ்ட்டு வந்தாலுமே உங்களையே பயப்படுத்தி நீங்கள் பின்னாடி போகிற மாதிரி பேசுவாங்க அவங்க. சரி, இதை வந்து மேனேஜ் பண்ணிடுவியா, இதுக்கு அப்படியே இப்படி ஆச்சுன்னா என்ன பண்ணுவ, நீ அவ்வளவு ஈஸியாக எடுத்துக்காதீங்க, எல்லாம் கேர் மாதிரி தோணும். ஆனால் உண்மையாக ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. உங்கள் மனசில் சந்தோஷத்துக்கு சீட் போடுறது தான் நோக்கு. புரியுதா? அவர் திடீர்னு ஒன்றை குட் புக்ஸில் வைக்க முயற்சி பண்ணுவார். எதிர்பாராத பாசத்தையும் எதிர்பாராத கவலை அடுத்த லெவலுக்கு வரும். ஏன்னா நீ விலகிறது இவருக்கு பிக்கஸ்ட் டென்ஷனாகவும் ஆயிரும். உங்கள் ஆப்சன்ஸ் தான் அவருக்கு கண்ணுக்கு பெரிய அச்சமாக இருக்கும். அப்படி தான் டாக்ஸிக் பாண்ட் ஒர்க் ஆகும். எந்த ஹார்ம் தர்றவங்களையும் நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தான் அந்த அதிக பயம் காட்டும். இவங்க உன்னோட நல்லதுக்கு கெட்டவங்க கிடையாது, ஆனால் உன் வளர்ச்சியை தாங்க முடியாதவங்கன்னு சொல்லலாம். இவரை பெரிய போலின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். அவர் ஜஸ்ட் பாசிட்டிவ், பொசசிவ், ஜலஸு அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனால் இதே இன்செக்யூரிட்டி தான் உன் முதுகுல குத்து நிலைக்கு உன்னை மாற்றுது. உன்னோட ரகசியங்கள் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்லாமல் இருக்கிறது நல்லது. நம்புறதுக்கு முன்னாடி 2 முறை அப்சர்வ் பண்ணு. நீ வெற்றி அடைந்தால் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சந்தேகம் வந்தால் அதுக்குள்ள காரணமும் உண்டு. நீ வந்து இக்னோர் பண்ணாத. உனக்கு எதிராக சப்டிலாக அதாவது பேசுகிறவங்கள ஐடென்டிஃபை பண்ணு ஃபஸ்ட்டு. மேச ராசிக்காரங்களோட குணம், ஒரு தடவை உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை தானாகவே முடிச்சிடுவாங்க. இந்த கிளாரிட்டி உங்ககிட்ட வருகிறது வெரி சூன். அதாவது நீ எப்பொழுதுமே மற்றவங்கள ஈஸியாக நம்புறதுனால உன்னை வந்து இன்னும் நல்லா ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அதனால் எப்பொழுதுமே நீ அடுத்தவங்கள அவ்வளோ சீக்கிரம் நம்பக்கூடாது. நீ யாரை இவ்வளவு நாளாக நம்பிக்கிட்டு கூட வச்சிருக்கியோ, இருக்கிறதுலே இவங்க இல்லாமல் நான் இருக்க முடியாது நீ யாரை நினைக்கிறியோ அவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுறத இனிமேல் உங்கள் கண்ணு முன்னாடியே நீங்கள் பார்க்க போகிறீங்க. மேச ராசிக்காரங்க நீங்கள் இருக்காங்க அப்படின்னா 2 விஷயம் உங்கள் வாழ்க்கையில் முழுக்க சேலஞ்சு தான். நம்புகிற மனிதன் மாற்றம் அடைதல், அதிக பாசமாக நடிக்கும் நபரின் உண்மையான முகம். நீ அப்படியே இன்னசென்ட் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு உனக்கு கட் ஃபீலிங்ஸ் வரும். ஆனால் அந்த ஃபீலிங்ஸை இக்னோர் பண்ணுறதுனால தான் யாரோ ஒருத்தர் உன்னோட வாழ்க்கையில் தேவையில்லாத அளவுக்கு பிளேஸை எடுத்துகிட்டு நிற்கிறாங்க. உனக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. இந்த நபர் யாருன்னு நீயே தெரியும், ஆனால் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. உனக்கே தெரியும் இவங்களாக தான் இருக்கும்னு நீ யோசிக்கிற, ஆனால் உன் மனசு வந்து அதை ஒத்துக்க மாட்டேங்குது. இவர் எப்படினாலும் நம்ம காயப்படுத்த மாட்டாங்கன்னு உனக்கு ஸ்டெப்பனாக வந்து நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுதான் மேச ராசிக்காரங்களோட பெரிய பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். மேச ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்போதுமே ஒரு மனிதனுக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவர் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிறது லைஃப்பில் ரொம்ப ரொம்ப காமனான ஒரு விஷயந்தான். நீ அதிகமாக கேர் பண்ணுறது, அதாவது நீ கஷ்டம் வந்தால் முதல்ல தேடுறவர், நீ அப்செட் ஆச்சுன்னா சொல்கிறவர், நீ இன்சல்ட் ஆகிறப்போ டிஃபெண்ட் பண்ணாமல் ஒதுக்குறவர், இவர் தான் அந்த முதுகில் குத்த காத்திருக்கும் உறவு. உன்னோட ஃபீலிங்ஸை, உன்னோட சக்ஸஸை, உன்னோட ஹாப்பினஸை எதையுமே கடைசி வரையும் செலிப்ரேட் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் உன் ஃபெயிலியரை அது அவருக்கு சைலண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கூட சொல்லலாம். உன்னை பற்றி தேவையில்லாத விஷயங்களை கேட்டு அறிய முயற்சி பண்ணுவாங்க. எங்கே போயிருந்த, யார்கிட்ட பேசின, என்ன திட்டம், க்யூரியாசிட்டி போல் இருக்கும். ஆனால் அது வந்து ட்ராக்கிங். உங்கள் மனசை டவுன் ஆகிற இடத்துல வார்த்தையை விடுவாங்க. எப்படின்னா, நீங்களா இதை நினைக்கும் மாதிரி நடக்குமா பாரு, அப்படி செஞ்சால் கொஞ்சம் ஆபத்து தான், கேர் போல் இருக்கும், ஆனால் அது கான்ஃபிடென்ஸ், உங்கள் கான்ஃபிடென்ஸை பிரேக் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டைலில் சொல்லுவாங்க. உங்கள் முகத்தில் ஒரு ஸ்மைலு, ஆனால் செகண்ட் முகத்தில் இரிட்டேஷன். அந்த ஐடியா நல்லது தான், ஆனால் இந்த ஆனா தான் பாய்சன்னு சொல்லலாம். இப்போது உனக்கு நேச்சுரலாகவே லீடர்ஷிப்பு, உன்னோட வெளிச்சம் அதிகம். சொல்லப்போனால் உன்னோட எனர்ஜி ஹைட்டில் இருக்கும், எங்கே போனாலும் ப்ரெசன்ஸ் காட்டிகிட்டே இருப்ப நீ. இதெல்லாம் வீக்கான மனிதனுக்கு ஓரமாக தாங்க முடியாது இல்லையா? உன்னோட க்ரோத் வந்து அவருக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். நீ முன்னாடி போகிற சீன் அவருக்கு பெயின்னா, ஏன்னா அவர் அந்த ஸ்பீடில் மூவ் ஆக முடியாதவர்னு கூட சொல்லலாம். நீ உண்மையாக பேசுகிற இவர் போலி, அதனால் உன்னை பார்த்தாலே அவருக்கு இன்செக்யூரிட்டி வந்துடும் அப்படின்னு சொல்கிறான். இப்போது இந்த மேச ராசிக்காரங்க வந்து எப்பொழுதுமே யாரையுமே நம்பக்கூடாது. அதுவும் மெயினாக கூட இருக்கவங்க வந்து முதுகில் குத்துற அளவுக்கு நம்ம வந்து ஒருத்தவங்களை நம்பி எந்த விஷயங்களையும் எந்த ரகசியங்களையும் எப்பொழுதுமே ஷேர் பண்ணிக்கவே கூடாது. எப்பொழுதும் யாராக இருந்தாலுமே, யார் முதுகில் குத்துனாலுமே திரும்ப திரும்ப உன்னால் எழுந்திருச்சு வரக்கூடிய சக்தி இந்த மேச ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே இருக்குது. நன்றி, வணக்கம்.